Today's news, minister files complaint. Minister files complaint என்ன அர்த்தம் தெரியுமா? மினிஸ்டருக்கு மூல வியாதின்னு அர்த்தம். மூல வியாதி எல்லாம் வச்சுக்கின்னு இவனுங்க ஏன் வேலைக்கு போகணும்ன்றேன். அடுத்தது படிக்கிறேன். Following of the highlights of the concessions. கன்செஷன்ஸ்னா சர்ச்சில் பாதிரியாருங்க உட்காந்துக்குன்னு மன்னிப்பு கொடுப்பாங்க. வா அண்ணாமல, குட் மார்னிங் பிரதர் மவுண்டன். வணக்கம். It's okay. Cricket news படிக்கிற கேளு. Gavaskar clean bowled. Clean போல்டுன்னா பந்து அப்படியே வந்து பாரு, கப்புனு புடிக்கிறானுங்கல்ல, அதுக்கு தான் கிளீன் போல்டுன்னு பேரு. ஹாய்
வெள்ளக்கார சாமி, என்ன சாப்பிடுறிய?
டேய், அவன்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நான் நீ போ உள்ள. யோ, நீ ஏன் உட்காந்துக்கிற? நாளைக்கு வந்து சாப்பிட போயா.
ஆமா, ஊர்ல டீ கடை வச்சிருக்கான்.
Hi. Hello. My name is Mister Punch.
Pleased to meet you. I Mister Pim.
Hi Mister Pim. Uh, Now I am going to explain you what are all the foods we are having. Rice cake and spicy vada and the wheat saucer. In this, what do you like to have?
ஒரு மசால் வடை, ஒரு சாயா, சூடான சாயா.
Good morning.
வணக்கம்.
பஞ்ச,
இன்னாச்சிட்டு நீ என்னமோ பேசிக்கின. Don't worry, you live long. பார், நீ இன்னும் இன்னா பார்க்க வேண்டியது இருக்குது. அண்ணாமலை சுட்டு கட்டு மேரேஜ், தங்கச்சி கமலா சுட்டு கட்டு மேரேஜ், I should get two marriage. இதுக்கு போய் இன்னுமா அழுது இருக்கிறியா? எங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க உன்னை பார்த்து கிராண்ட்மா கிராண்ட்மான்னு கூப்பிட போதுங்க.
அக்கா அக்கா, மாடு கண்ணு போட்டிருக்கு.
என்ன முனியம்மா? என்ன கண்ணு?
கால கண்ணு.
Cowboy McDowell, no milk no tea, only சாணி, யூஸ்லெஸ். இதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்ட ஆம்பளையா பிறந்துருச்சேன். என்ன அண்ணாமல,
நீ என்ன கஷ்டப்பட்ட?
எத்தனை தடவை மாட்டு ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனேன். Anyway let's go and see.
தம்பி மணி, ஐயாவுக்கு ஒரு நல்ல சீட்டை எடுத்து குடு. வாடா, கிட்ட வாடா, குடு.
இது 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 எப்பவுமே உனக்கு அவசரம் தான்.
அன்பர் அண்ணாமலை அவர்களே, நீங்கள் ஸ்ரீ ராகவேந்திராவுடைய அருள் பெற்றவர், அன்பும் பண்பும் கொண்டவர், நட்புக்கு இலக்கணமானவர். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும்.
இதெல்லாம் எப்பவோ தெரிஞ்ச விஷயம். கல்யாண விஷயத்தை பத்தி சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். உங்களுக்கு சுக்கிரன் பலங்கொண்டவன், சுகபோகத்தில் குறைவே இல்லை. இருந்தாலும் தற்போது எட்டாவணத்தில் குரு வக்கரமாக இருப்பதால் கல்யாண விஷயமாக பேசாமல் இருப்பது நல்லது.
ஏனெனில் இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் உங்களுக்கு பெண்களால் வம்பு வர வாய்ப்பிருக்கிறது. பெண்கள் பழகினாலும் நெருங்கி வந்தாலும் நீங்கள் விலகி ஓடுவது நல்லது. சுபம் சுபம் சுபம்.
அண்ணாமலை மெயின் மேட்டர்லயே கை வச்சிட்டான ஆளு.
ம், இப்ப என்ன பண்றது?
ஆறு மாசத்துக்கு நீ கண்ட்ரோலா இருக்க வேண்டியதுதான். நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உனக்கு வரப்போற வம்பு எந்த பொண்ணு ரூபத்துல எப்ப வரப்போகுதுன்னே தெரியாது.
Excuse me.
Madam, what can I do for you? Single tea or cup tea, Malai tea or masala tea?
No thank you. Tea எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
Address இங்கிலீஷ்ல எழுதி இருக்குது, அதான் நம்ம கிட்ட வந்துருக்காங்க. சரி சரி. N E S A M A நாசமா N I நீ நாசமா நீ P O N N I போனியா நாசமா நீ போனியா தெரி இந்த ஏரியாவிலேயே இல்லையம்மா.
ஏன் சார் இங்கிலீஷ் தப்பு தப்பா படிக்கிறீங்க? அது நாசமா நீ போனையா தெரு இல்ல சார், நேசமணி பொன்னையா தெரு.
சாரி, நான் இங்கிலீஷ்ல பேசுவேன், ஆனா படிக்கிறதுல கொஞ்சம் வீக்கு. நேசமா நேசமணி பொன்னியா தெரு கரெக்ட் தாம்மா.
அந்த தெரு எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
ஐயோ, அந்த தெருவுக்கு வழி சொல்றது ரொம்ப சிக்கலுங்க. நீங்க அதுக்காக ரெண்டு பிள்ளையார் கோயில சுத்தணும், அங்க ஒரு நேரம் லைனை கடக்கணும், ரொம்ப கஷ்டங்க. அண்ணாமலை இதோ பாருங்க, அத போறார அவர் தான் அண்ணாமலை. அவர் வீட்டுக்கு எழுத்த தெரு தான் இந்த தெரு. அவர் பின்னாடியே போனீங்கன்னா சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். போங்க போங்க, வெல்கமுங்க.
Thank you
அண்ணாமலை மாட்டிக்கிட்டியா?
sir. Annamalai sir,
எல்லா தம்பி என்ன வேணும்? ஊருக்கு புதுசா?
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து.
நமக்கு படிக்க என்ன இது பொண்ணு?
இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் பெண்களால் உங்களுக்கு வம்பு வர வாய்ப்பிருக்கிறது.
சார் வீட்டுக்கு தானே போறீங்க?
ஐயா
சார் நானும் வரேன் சார். மிஸ்டர் அண்ணாமலை, ஐயோ வெயிட் பண்ணுங்க, ஓடாதீங்க, நில்லுங்க சார், நானும் வரேன்.
பஞ்சு பஞ்சு, தெய்வமே தெய்வமே, அந்த கிளி ஜோசியக்கார சொன்ன உண்மையா போச்சு.
It's okay, it's okay,
பெண்ணால ஒன்பதுடுச்சு, அவ பின்னாலே வந்துட்டு இருக்கா.
don't worry. Wait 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 wait.
Yes ma'am, what can I do for you?
என்ன ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்தி நல்லதுதான் பண்ணிருக்காரு. அப்படியே பயந்து ஓடுறாரு? Is he afraid?
Afraid? What nonsense you are talking? No afraid. அவர் யாருக்கும் பயப்பட மாட்டாரு. பெரிய பிஸ்தா அவரு.
Pista?
Pista means prince.
Prince?
Prince என்னடா?
பால்காரன்.
Are you prince?
S.
நான் வரேன். இங்கிலீஷ்ல பேசுறா, கட்டிக்கோ கட்டிக்கோ.
ஆமா, பிரின்ஸ்னு சொல்றீங்க, but it's very simple.
Yes, is very simple like me. But உரும்புல கண்ண, குடத்துல மண்ண. எம்மா, ஒரு நாளைக்கு அவன் கூடவே எழுபது எண்பது ஜீவன்களை வச்சு கட்டி காப்பாத்துறாமா.
Is it? அப்படின்னா உங்க ஃபேமிலி வெரி பிக் ஃபேமிலி.
பெரிய கூட்டு குடும்பமாச்சே. எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் ஒரே கொட்டாயில தான்.
What?
I mean to say one roof.
Is it?
அது இல்லாம அவன் வீட்டு முன்னாடி பெரிய கிரிக்கெட் கிரவுண்டே இருக்குது. இருபது கிரவுண்ட் மவுண்ட் ரோட்டுக்கு பக்கத்துல கோடி ரூபாய்க்கு மேல போவோம். அங்கதான் விளையாடுவானுங்க.
Who plays cricket?
மாட்டானுங்க தான். அது மாட்டானுங்கன்னா அவனுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்.
Aha.
கிரவுண்ட் உள்ள பூந்தானுங்கன்னா ஒருத்தன் போடுவான், ஒருத்தன் அடிப்பான். மாடு மாதிரி பந்து அடிப்பானுங்க.
Oh, I see.
ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த பிரின்ஸ் காலையில எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு கறந்துருவான் தெரியுமா? பத்துமா?
Prince?
டேய், கை காலை வச்சுட்டு உன்னால சும்மா இருக்க முடியாது.
ஐயோ, ஏன்பா இதை மாட்டி விட்ட? நல்லா இல்லப்பா, வெக்கமா இருப்பா.
நீ என்னடா பொண்ணா சும்மா வெக்கப்படுற?
ஏ வெக்கமா இருப்பா எனக்கு. ஏ வேண்டாம் வேண்டாம் அசோக், சொல்றது கேளு. ஐயோ ஐயோ, சொல்றது கேளு.
வாடா, வந்து கண்ணாடியில பாரு பாரு,
ஐயோ,
எப்படி இருக்கு?
எருமை மாட்டை குளிப்பாட்டி துணி போட்டு நல்லா சிங்காரிச்ச மாதிரி இருக்குப்பா.
அடச்சி, ராஜா மாதிரி இருக்க பாரா.
ஆமா, இதுல எதுக்கு மாட்டி விட்ட நீ?
நான் உன்னை ஒரு பெரிய பாட்டி கூட்டிட்டு போறேன். அங்க வர்ற பொண்ணுங்களை உன்னை பார்த்து மயங்கி விழுந்துடுவாங்க. ஆ.
வா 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 வா.
நல்லா சாப்பிட்டுட்டு பில்ல சுப்பு தலையில கட்டியாச்சு.
Hey, what a surprise!
Good evening sir.
Prince?
Yes.
இப்போ போறதா பிரின்ஸா? Yes.
Thank you Prince, thank you, thank you, thank you Prince.
பால் பால் அம்மா பால் பால்.
சுப்பு, அம்மா சுப்புலட்சுமி,
என்னடி?
பால்காரன் வந்துட்டான், இன்னைக்கு உன்னோட டர்ன், போய் பால் வாங்கு.
ஏய், எனக்காக நீ பால் வாங்குடி, நான் கனவை கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா போய் பால் வாங்கிடு, இல்லைன்னா வார்டன் கிட்ட சொல்லிடுவேன்.
சீக்கிரம் வாங்கம்மா, இன்னும் பத்து வீட்டுக்கு போனோம்.
யோ இரியா வரேன்.
வணக்கங்க.
பிரின்ஸ்,
எஸ்,
என்னங்க அது? நீங்க பால் தூக்கி
அம்மா உடம்பு சரியில்லைங்க, நீ போய் பாலை ஊத்திட்டு வாங்க சொன்னாங்க, அதான் வந்தேங்க.
நீங்க பால்காரனா?
நான் பால்காரதான். என்னங்க இது, நம்ம பரம்பரையா பால்காரங்க. எங்க அப்பா தாத்தா எல்லாம் பால்காரங்க. நம்ம கிட்ட வந்து நாற்பது பசு இருக்குங்க, ஒரே ஒரு காளைங்க, இருபது எருமை இருக்குங்க.
டூ படிக்கிறீங்க பாருங்க. என்ன பாக்குறதுக்கு you have come in disguise, no?
Yes yes, வர்றீங்க.
Bye.
புடி புடி, ஏய் ஏய், வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம். ஏய் ஏய் ஏய், திருட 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 திருட. யோ, என்னையா பிடிக்கிறீங்க? திருட அங்கே ஓடி போயிட்டா.
சார் சார் இவரை செக் பண்ணுங்க சார், எல்லாம் ஒரே குரூப் தான்.
ஒரே குரூப்பா? செக் பண்ணீங்கய்யா, செக் பண்ணீங்கய்யா. பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
எம்பர் சார், எம்பர் சார், என்ன சார்?
சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, திருட அங்க ஓடி போயிட்டா.
என்ன என்ன விளையாடுறியா? ஸ்டேஷனுக்கு
ஸ்டேஷனுக்கா? நான் சொல்றது கேளுங்க.
ஸ்டேஷனுக்கு வா.
Minister minister.
Hi Prince. திருடனா? அண்ணாமலை, நீங்க திருடனா, பால்காரனா, இல்ல பிரின்ஸா? யாரா இருந்தாலும் சரி, நீங்க.